மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அதே சமயம் Maayan Mayam சேனலை தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பா குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, இப்படி மாத ராசி பலன் இப்படி ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில இந்த சுக்கிரன் பெயர்ச்சி, இந்த சுக்கிரன் பெயர்ச்சியில 12 ராசிகளுக்கான பலன்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுல இப்ப குறிப்பா மிதுன ராசியை பத்தி பார்க்கலாம். இப்ப இந்த மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் மிதுன சுக்கிரன் தாக்கத்தினால மிதுன ராசிக்காரர்கள் தந்தை, குரு வழிகாட்டி ஆகியோரின் முழு ஆதரவை பெறுவார்கள். ஆடம்பரங்களில் முதலீடு செய்வீர்கள். புதிய வாகனம் அல்லது வீடு வாங்கவும் திட்டமிடுவீர்கள். இளைய சகோதர சகோதரிகளின் ஆதரவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். உங்கள் தகவல் தொடர்பு திறனும் மேம்படும். மிதுன ராசிக்காரங்களுக்கு பல்வேறு மாற்றங்களை வாழ்க்கையில கொண்டு வரப்போகிறது. சுக்கிர பகவானின் அருளால எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றியை காண்பீர்கள். தொட்டது துலங்கும். வியாபாரம் தொழில நல்ல முன்னேற்றம் காணப்படும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். தெய்வ வழிபாட்டுல அதிக நாட்டம் செலுத்துவீர்கள். பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி காணப்படும். நிதி சார்ந்த விஷயங்கள்ல அசுர வளர்ச்சியை காண்பீங்க. அதே சமயம் இந்த ஆண்டில் சுக்கிரனின் அருளால் சிறப்பான அனுபவங்களை பெறுவீர்கள். சேமிப்பு முதலீட்டில் அதிக கவனம் செலுத்த தொடங்குவீர்கள். ராசிக்கு 9ல சுக்கிரனும் சனியை சஞ்சரிக்கிறதுனால நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். என்றாலும் 7, 8ல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் ஏற்படும். அதே சமயம் கொடுக்கல் வாங்கல பெரிய தொகைகளை ஈடுபடுத்தாம இருக்கிறது நல்லது.
கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் ஒற்றுமை குறையாது. ஒருவரை ஒருவர் அனுசரித்தும் உறவினர்களிடம் விட்டு கொடுத்து போய் நடந்து கொள்வது மிகவும் நல்லது. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதில் மிகுந்த கவனத்தோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது, தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. பண வரவுகள் சுமாராக இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள்ள இருக்கும். அதே சமயம் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள்லாம் குறையும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கூட்டாளிகளை அனுசரித்து நடந்து கொண்டீர்களானால் எதிர்பார்த்த அனுகூலங்களை பெறுவதோட அபிவிருத்தியும் பெருகும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் எதிர்பார்க்கும் பதவி உயர்வும் கிடைக்கும். உங்கள் வாழ்வுல நல்ல அதிர்ஷ்டமான பல லாபங்களை எல்லாம் அடைந்த போதிலும் எதிலும் முன்னுக்கு வர முடியாமல் போனதுக்கு காரணம் உங்களோட கெட்ட கிரகங்களினோட அமைப்பே ஆகும். இதனாலேயே சில சமயங்கள்ல தொழில நஷ்டமும் குடும்பத்துல கவலைகளும் வம்பு வழக்குகளும் நண்பர்களால நய வஞ்சனைகளும் சொந்தங்களால பலவிதமான பகையும் நிமிஷத்துக்கு நிமிஷம் குணம் மாறும் முன்கோபமும் மூர்க்க குணங்களும் அமைந்திருக்கிறது. அதனால எவ்வளவு கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் எவ்வளவு வேணும் மனக்கவலையாலும் ஏழைகளிடம் இரக்கமான உள்ளமும் தயதாட்சிண குணமும் உங்களுக்கு உண்டு. இருந்தாலும் வெகு நாட்களாக உங்கள் மனதில் ஏதோ ஒன்று பாதித்து வருகிறது. அந்த பாதிப்பானது நமக்கு வெற்றியா அல்லது தோல்வியாகுமா என்று மனதில் தைரியம் இல்லாமல் வாடுகின்றீர்கள். அவசரப்படாதீர்கள், சற்று அமைதியாவே இருங்க. இந்த மாசம் கடைசிக்குள் உங்கள் எண்ணம் பலிக்கும். திருமண காரியம் நடக்கும். தீர்த்தாடனம் சென்றவராயினும் திக்கு திசை மாறாமல் திரும்புவார்கள். பெரியோர்களோட பொருளாயினும் அல்லது அதிர்ஷ்டவசமான பொருளாயினும் வந்து சேரும். தீராத நோயினும் நீங்கும். அஞ்ச வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள கால பைரவருக்கு ஒரு பூசணிக்காயை இரண்டாக வெட்டி அதில் நெய் தீபம் ஏற்றி வரவும். அதே சமயம் அங்குள்ள பாதசனீஸ்வரருக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்து 5 எள் விளக்கும் ஏற்றி வர, அது மட்டும் அல்ல, வீரபத்ரரை தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.